அடுத்ததாக தொல்காப்பிய தென்றல் தேன்மொழி அம்மா அவர்கள். அடுத்ததாக மாணவர் நலன் புலத்துறை தலைவர்.
பன்னாட்டு கருத்தரங்கம் இது, பன்னாட்டு கருத்தரங்கம். ஸ்ரீ தியாகராஜா கல்லூரியில் பன்னாட்டு கருத்தரங்கம். இலக்கியங்களில் வாழ்வியல் சிந்தனைகள், ஆய்வு நூல் வெளியீட்டுக்கு வாருங்கள். பொள்ளாச்சி மாநகரில் தமிழக கருத்தரங்கம், பன்னாட்டு கருத்தரங்கம் இது, பன்னாட்டு கருத்தரங்கம். ஸ்ரீ தியாகராஜா கல்லூரியில் பன்னாட்டு கருத்தரங்கம். இலக்கியங்களில் வாழ்வியல் சிந்தனைகள், ஆய்வு நூல் வெளியீட்டுக்கு வாருங்கள். பொள்ளாச்சி மாநகரில் தமிழக கருத்தரங்கம்.
வந்தாயே தாயே, வா மகனே என்றாயே, தந்தாயே நாவில் சரம் சரமாய் தமிழ் பாட, உனை மறப்பேனா, உனை பாடாதிருப்பேனா, செத்தாலும் என் சாம்பல் தமிழ் மணந்து வேக வேண்டும், நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. போற்றுதலுக்கும் புகழுக்கும் உரிய கல்லூரியின் தலைவர் ரோட்டரி எஸ் வெங்கடேஷ் ஐயா அவர்களே, கல்லூரியினுடைய முதல்வர் இன்முகமானவர் முனைவர் மாரா வனிதாமணி அவர்களே,
Recording in progress.
எம்முடைய கல்லூரியின் புலத்தலைவர், தமிழ் துறை தலைவர், அவர்களே, ஸ்ரீ சரஸ்வதி தியாகராஜா கல்லூரியோடு இணைந்து இந்த இலக்கியங்களில் பன்னாட்டு இலக்கியங்களில் வாழ்வியல் சிந்தனைகள் என்ற பன்னாட்டு கருத்தரங்கத்தை இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு தமிழ் சங்கத்தினுடைய தலைவர் முனைவர் இரா ஹேமலதா அவர்களே, நெறியாள்கை செயலாளர் இர தேன்மொழி அவர்களே, இங்கே பல்வேறு கல்லூரிகளிலிருந்து வருகை புரிந்து எம்மையெல்லாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைக்க ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்துறை தலைவர் முனைவர் மலர்விழி அவர்களே, இந்த நிகழ்வை ஜூம் என்ற இணைய வழியாக கண்டுகளித்து சிறப்புரை ஆற்ற காத்திருக்கக்கூடிய அன்பு நண்பர் முனைவர் ராஜகோபால் பொன்னுசாமி அவர்களே, அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கங்கள். இன்றைக்கு பதினொன்று பத்து, பொதுவாக பதினொன்று என்ற தேதிகளில் எனக்கு விருப்பம் அதிகம். காரணம், மகாகவி பாரதி அவர்கள் பிறந்த நாள் பதினொன்று. பிறந்த நாள் மட்டுமல்ல, மகாகவி பாரதியுடைய நினைவு நாளும் பதினொன்று. அவரை நினைவுபடுத்தும் வகையிலே நம்முடைய கருத்தரங்கமும் அமைந்த நாளும் பதினொன்று என்று சொல்வதில் மிகுந்த பெருமை அடைகிறேன். இலக்கியங்களில் வாழ்வியல் சிந்தனைகள் என்ற தலைப்பினை கொண்டது நம்முடைய இந்த பன்னாட்டு கருத்தரங்கம். இலக்கியங்களிலே வாழ்வியல் சிந்தனைகள் அனைத்து மொழி இலக்கியங்களும் சொல்லும். ஆனால் வாழ்வியலுக்கென்றே இலக்கணங்களையும் இலக்கியங்களையும் சொல்ல ஒரே மொழி தமிழ் மொழி என்றால் அதில் எல்லளவும் மிக இல்லை என்று சொல்லலாம். காதலை பிரித்து, வீரத்தை பிரித்து, அகம் புறம் என நம்முடைய வாழ்வியல் சிந்தனைகளை அகப்பொருள் புறப்பொருள் என்று புறப்பொருள் இலக்கணத்தை உலகத்திலேயே ஒரு மொழி படைத்திருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் மொழி மட்டும்தான். அந்த பொருள் இலக்கணத்தை படைத்திருக்கக்கூடிய ஒரே காரணத்தினால் மட்டுமே இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் அமைந்து விடவில்லை. பொதுவாக ஒரு மொழியானது செவ்வியல் என்ற ஒரு பண்பை அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த மொழி பேசக்கூடிய மக்களோ அல்லது அந்த மொழி பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய சமுதாயமோ எப்படி பண்பட்டு இருக்க வேண்டும் என்று வரையறுப்பதுதான் செவ்வியல் என்று ச அகத்தியலிங்கம் அவர்கள் சொல்வார். ஒரு மொழியானது ஒரு மக்களுக்கு என்ன தேவையோ அதை தர வேண்டியதாக இருக்க வேண்டும். நம்முடைய இலக்கிய வகைமையை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கும். சங்க காலத்திலே சங்க இலக்கியங்கள் என்று சொன்னால் அது காதல் வீரம் என்று சொன்னால் அந்த காதல் வீரம் என்பது ஏதாவது ஒரு தவறை இழைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அந்த மக்கள் மாறுகிறார்கள் என்று சொன்னால் அந்த மக்களை மேலும் மாற்ற வேண்டும், அவர்களுக்கு அறக்கருத்துக்களை கொடுக்க வேண்டும். அதனால் சங்க இலக்கியம் என்பது அற இலக்கியமாக நம்முடைய இலக்கிய வகைமை மாறியது.
அறம் மட்டுமே சொன்னால் ஒரு மனிதன் கேட்கவில்லை. ஆக அறத்தோடு எதை சேர்த்து சொன்னால் அந்த அறம் மக்களிடத்திலே சென்று சேரும் என்ற அந்த கவிஞர்கள், அந்த புலவர்கள் சிந்தித்தார்கள். அதன் மூலமாக அறம் மட்டும் போதாது, அந்த அறத்தை எப்படி போதிக்க வேண்டும் என்று சொல்லி பக்தி என்ற ஒன்றோடு சேர்த்து அறத்தை போதித்தார்கள். அதுதான் இடைக்கால இலக்கியங்கள், அதுதான் பக்தி இலக்கியங்கள் என்று சொல்வார்கள். ஆக பக்தி என்ற ஒரு சிந்தனையிலே மக்களுக்கு ஒரு வேறுபாடு இருந்த பொழுது அதன் மூலம் அறத்தினை சொல்ல முடியவில்லை என்ற பொழுது அந்த பக்தியோடு நின்று விடாமல் ஒரு கதையாகவோ அல்லது ஒரு பெரிய தொடராகவோ சொல்லி, இந்த மாதிரி ஒரு மனிதன் இருந்தான், அவன் வீழ்ந்து போனான், இந்த மாதிரி ஒரு மனிதன் இருந்தான், அவன் வாழ்ந்து வந்தான், அவன் வென்றான் என்று வீழ்ந்த கதைகளையும் வென்ற கதைகளையும் பெரிய காப்பியங்களாக அமைத்து மக்களுக்கு சொன்னால் அதன் பொருட்டு அதே மாதிரி மனிதன் வாழ்வான் என்ற ஒரு சிந்தனையை சொன்னது தமிழ் இலக்கியம். இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். சங்க இலக்கியங்கள், அற இலக்கியங்கள், இடைக்கால இலக்கியங்கள், அதாவது பக்தி இலக்கியங்கள், காப்பியங்கள், அதன் அடிப்படையாக சிற்றிலக்கியங்கள், இன்னும் சொல்லலாம். பாரதி சொன்னான், மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்று சொன்னான். என்று அந்த காலன் உரைத்திட்டானே, ஆ இந்த வசை மொழி எனக்கு எய்திடலாமா என்று வருத்தப்பட்டான் பாரதி. அதனால்தான் அவன் சொன்னான், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கொடர்ந்து சேர்ப்பீர் கலைச்செல்வங்கள் யாவும் என்று சொல்லி. அதன்படி வந்த இலக்கியங்கள் என்று சொன்னால் கவிதை இலக்கியம், சிறுகதை இலக்கியம், நாவல் இலக்கியம், இன்னும் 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 இன்றைக்கு இருக்கக்கூடிய சென்றியு ஹைக்கு என்று சொல்லிக்கொண்டே செல்லலாம். இப்படி இலக்கியங்கள் நீங்கள் எந்த மொழியை எடுத்துக்கொண்டாலும் சங்க இலக்கியங்களில் இருந்த அந்த அந்த வடிவம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இலக்கியங்களுடைய வடிவம் வரிசை வரிசையாக காலம் காலமாக மாறி வந்தது என்று சொன்னால் அது மனிதர்களுக்கு தேவையானவை எந்தெந்த காலகட்டங்களில் எது எது தேவையோ அதை அதை அந்த இலக்கியங்கள் தந்தன, அந்த இலக்கியத்தை படைத்த புலவர்கள் தந்தார்கள் என்று சொல்வதுதான் இந்த இலக்கியங்களில் வாழ்வியல் சிந்தனைகள் என்ற பன்னாட்டு கருத்தரங்கத்தினுடைய நோக்கம் என்பதை சொல்லி இந்த கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்து அனைவரையும் சிறப்பு செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய கல்லூரியின் தலைவர். முக்கியமாக இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நேரம் தவறாதவர். பத்து மணிக்கு அழைப்புதலில் போட்டிருந்தால் பத்து மணிக்கு வருவதற்கு முன்பதாக முன்பாகவே ஒன்பது ஐம்பதிற்கு நான் வந்துவிட்டேன் என்று அழைத்து சொன்னவர். இந்த ஒரு செயல், இந்த ஒரு செயல் மட்டுமல்ல, அவரிடத்திலே நானோ அல்லது பேராசிரியர் பெருமக்களோ கண்டது என்று சொன்னால் நேரம் தவறாமை மட்டுமல்ல, எப்படி பேச வேண்டும், எப்படி பெரியவர்களை மதிக்க வேண்டும், எப்படி மற்ற ஒரு அலுவல்களை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அக்கு அக்காக இஞ்சி இஞ்சாக சொல்லிக்கூடிய பழக்கம் கொண்டவர். அன்பு தந்தையை போன்றவர் நம்முடைய கல்லூரியின் தலைவர் ஐயா வெங்கடேஷ் ஐயா அவர்களை உங்களுடைய கரவொலி மூலம் இருகரம் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இந்த இலக்கியங்களில் வாழ்வியல் சிந்தனைகள் என்ற தலைப்பை சொன்ன பொழுதே, சார் நீங்க செய்யுங்க சார், நானும் கட்டுரை எழுதுறேன் சார் என்று நம்மை வாழ்த்தியவர், நம்முடைய இந்த பன்னாட்டு கருத்தரங்கத்திற்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்தவர். எந்த நேரத்தில் அழைத்தாலும் அந்த அழைப்புக்கு என்ன காரணம் என்பதை குறிப்பறிந்து, அந்த குறிப்பினை அறிந்து காலம் தாழ்த்தாமல் நமக்கெல்லாம் என்ன வேண்டும் என்பதை உடனடியாக செய்து கொடுத்த பெருமைக்குரியவர். இவரை எப்பொழுதும் நான் சரஸ்வதி என்றுதான் சொல்வேன். ஏனென்று சொன்னால் சரஸ்வதி தியாகராஜா கல்லூரியில் முதல்வராக வீற்றிருக்கக்கூடிய சரஸ்வதி எம்முடைய முதல்வர் முனைவர் மாரா வனிதாமணி அம்மா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். எங்களுடைய கல்லூரியில் எந்த நிகழ்வு நடை நடந்தாலும் அது இவரின்றி இல்லை. தமிழ் துறை மட்டுமல்ல, அது எந்த துறை நிகழ்வாக இருந்தாலும் சரி, மாணவர்களுடைய நலனில் அக்கறை கொண்டவர், மாணவர்களுக்காக ஒரு மாணவராகவே கலந்து கொண்டு ஆர்வத்தோடும் சிறப்போடும் அந்த செயலை செய்து காட்டக்கூடிய வல்லமை படைத்தவர் எம்முடைய கல்லூரியின் மாணவர் நலன் புலத்தலைவர் முனைவர் ச ராஜலதா அம்மா அவர்கள். அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து இவர்களை நான் கொஞ்சம் நேரம் எடுத்துதான் சொல்ல வேண்டும். காரணம், இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் இலக்கியங்களில் வாழ்வியல் சிந்தனைகள் என்ற தலைப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் நம்முடைய தமிழ் தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் முனை முனைவர் இரா ஹேமலதா அவர்கள். நாங்கள் ஏதோ ஒரு செயலை செய்து கொண்டிருந்த பொழுது எதிர்பாராமல் ஒரு ஒரு அலைபேசியில் அழைத்தார்கள். மேடம் வணக்கம், சொல்லுங்க. ஒன்னும் இல்லை சார், நம்ம ஒரு ஆசிரியர் திறன் மேம்பாட்டு பயிற்சி செய்யலாம் அப்படின்னு நினைச்சிருக்கோம். ஒன்னும் பிரச்சனை இல்லை மேடம், நம்ம காலேஜ்ல செஞ்சிடலாம். ஐயா நீங்க மட்டும் சொன்னா போதுமா, யாரையும் கேட்க வேண்டாமா, துறை தலைவரை கேட்க வேண்டாமா? துறை தலைவர் பக்கத்துலதான் இருக்கிறாருங்க மேடம், கண்டிப்பா அனுமதி கொடுத்துருவாங்க. அந்த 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 அலைபேசியில் பேசிய ஒரு வார்த்தை, உடனே ராஜலதா மேடம் இப்போ டீன் ஆயிட்டாங்க மேடம், அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுமா சார்? அதெல்லாம் வேண்டாங்க மேடம், இந்த தமிழுக்காக தமிழ் துறையில எந்த நிகழ்ச்சி செஞ்சாலும் உடனே ஓகே சொல்லுவாங்க, நம்ம செஞ்சுக்கலாம். அந்த அலைபேசியில் பேசிய அந்த ஒரு நிமிடம் வார்த்தை தான் உடனடியாக ஒரு முப்பது நாட்கள் நடைபெற்ற ஆசிரியர் திறன் மேம்பாட்டு பயிற்சி என்ற ஒரு தலைப்பில் ஆரம்பித்து அது சான்றிதழ் படிப்பாக மாறி முப்பது நாள்கள் வெற்றிகரமாக நடத்தி உடனடியாக இந்த இலக்கியங்களில் வாழ்வியல் சிந்தனைகள் என்ற தலைப்பு இதனை பன்னாட்டு கருத்தரங்கமாக அறிவித்து, இதற்கு நேரம் போதவில்லை, இருந்தாலும் நாம் குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிப்போம் என்று ஒவ்வொரு செயலிற்கும் அறிவுறுத்தி இப்படித்தான் செய்ய வேண்டும், புத்தகம் வந்துட்டு இருக்குதுங்க ஐயா, இந்த இந்த கட்டுரைகள் இவ்வளவு வந்திருக்குதுங்க ஐயா, இது நடந்துட்டு இருக்குதுங்க, ஒவ்வொரு செயலையும் அப்படியே அதை அப்டேட் செய்து இந்த கருத்தரங்கம் செய்வதற்கு இன்றைக்கு ஆய்வுக்கோவை வெளியிடுவதற்கு மிகவும் முத்தாய்ப்பாக அமைந்தவர் என்று சொன்னால் அது தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் முனைவர் ஹேமலதா அவர்கள். அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் ஒருவர் தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தினுடைய நெறியாள்கை செயலர். இவர் வர இயலாத சூழ்நிலை. இருப்பினும் மேடம் எப்படி இருந்தாலும் நீங்க வந்துடணும், நீங்க வந்து எங்க சிறப்பு எங்க கருத்தரங்கத்தை சிறப்பு செய்யணும். ஐயா நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் தேவையே இல்லை, நான் நாளைக்கு இங்க கண்டிப்பா இந்த நேரத்துக்கு வருவேன். தனி ஒரு நபராக இரவு பதினோரு மணி அளவில் ஆனதாக இருந்தாலும் நான் வந்து கலந்து கொள்வேன் என்று இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். பெங்களூரில் இருந்து வருகை புரிந்திருப்பவர்கள் தொல்காப்பிய தென்றல் என்ற அடைமொழிக்கு சொந்தக்காரர் இர தேன்மொழி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய இந்த கருத்தரங்கத்திற்கு முன்னதாகவே என்னுடைய காணொளி ஒன்றை நான் அனுப்புகிறேன், நீங்கள் வாழ்த்துரையாக போடுங்கள் என்று சொன்னவர், ஐயா உங்களுடைய காணொளி இருக்கட்டும், நீங்கள் தான் இன்றைக்கு சிறப்பு விருந்தினர், உங்களால் வர இயலவில்லை என்றாலும் எங்களுக்காக வந்து ஒரு சிறப்புரை ஆற்ற வேண்டும் என்று பணித்த பொழுது, ஐயா நான் இல்லாம எப்படி, நீங்க சொல்லணுமா இதெல்லாம், நீங்க போடுவீங்களா அப்படின்னு தான் நான் அந்த காணொலியை கொடுத்தனே தவிர நீங்க எப்ப சொல்றீங்களோ நான் வந்துடுறேன் என்று சொல்லி காலையிலிருந்து சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒன்பது ஐம்பது மணியிலிருந்து ஜூம் வழி என்ற இணைய வழியாக காத்து கொண்டிருப்பவர் மலேசியாவினுடைய கல்வி கழகத்தினுடைய தலைவர், இன்னும் பல பொறுப்புகளுக்கு சொந்தக்காரர் மலேசியா ராஜகோபால் பொன்னுசாமி ஐயா அவர்கள். ஐயா அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலி மூலம் வருக வருக என வருவர் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு பிரான்ஸ் கம்பன் கழகத்திலிருந்து வாழ்த்துரை அனுப்பியிருக்கக்கூடிய பத்ரிசியா பாப்புராயர் அவர்களை வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சியை காலை எட்டு மணி முதலாகவே எப்பொழுது நான் இந்த ஜூம் லிங்கை அனுப்பினேனோ அப்பொழுது அதிலே சேர்ந்தவர் அபுதாபியில் தமிழாசிரியராக இருக்கக்கூடிய ஜென்னி வினோதா ஸ்ரீ என்பவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சியை இலங்கையிலிருந்து பிரசாத் என்று நினைக்கிறேன் ஐயா அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார், அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே என்னை அழைத்து, ஐயா நான் கட்டுரை அனுப்பிவிட்டேன், நான் நிச்சயம் என்னுடைய மாணவிகள் மாணவிகளை அழைத்து கொண்டு வந்து விடுகிறேன் என்று வருகை புரிந்திருக்கக்கூடிய குமரகுரு கல்லூரி பேராசிரியர் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு பெயர் மட்டுமே தான் நாங்கள் போட்டோம். இவர்கள் அமர்வு தலைவராக வர வேண்டும் என்று ஒரு அழைப்பு கூட நாங்கள் கொடுக்கவில்லை. அந்த அமர்வு தலைவர்களாக வந்து வீற்றிருக்கக்கூடியவர் எம்முடைய கல்லூரியாக இருந்தாலும் நானும் அவரிடத்தில் அனுமதி வாங்கவில்லை, பெயரை மட்டும்தான் பதிவு செய்தேன். மீண்டும் ஒரு முறை எம்முடைய தமிழ்துறை தலைவராக இருந்து மாணவர் நலன் டீனாக மாறி இருக்கக்கூடிய ராஜலதா அம்மா அவர்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்று, திருச்சியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய முத்தமிழ் சுடர் சே பத்மினி அவர்கள் தேசிய கல்லூரியில் பணியாற்றுகிறார். எங்கெங்கு எந்தெந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றாலும் அந்த நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் தவறாமல் கலந்து கொள்ளக்கூடியவர். அவர்களை வருக வருக என வரவேற்று, நம்முடைய சேலம் சோனா கல்லூரியினுடைய பேராசிரியர் தமிழ்ச்செம்மல், தமிழ்ச்செம்மல் விருது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் தரக்கூடிய ஒரு விருது. அந்த தமிழ்ச்செம்மல் விருதினை சமீபத்திலே பெற்றிருக்கக்கூடிய முனைவர் தா ராஜீவ்காந்தி அவர்களை வருக வருக என வரவேற்று, நன்றி உரை ஆற்ற இருக்கக்கூடிய துறைத் தலைவர், கருத்தரங்க அறிக்கையை ஆற்றக்கூடிய துறைத் தலைவர் முனைவர் மலர்விழி அம்மா அவர்களையும் வருக வருக என வரவேற்று, மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு நமக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து காலை முதலாக அந்த இணைய வழியை தயார் செய்து அனைத்து அஹ், வேலைப்பாடுகளும் செய்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அஹ், கணினி அறிவியல் துறையிலே அந்த லேப் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய திரு ஹுமாயூன் அவர்களை வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பேராசிரியர் குமரகணேஷ் அவர்களையும் அவர்களுடைய குழு மாணவர்களையும் வருக வருக என வரவேற்று, இங்கே தமிழ்தாய் வாழ்த்தை பாடியவர்கள், நாட்டுப்பண் பாட இருப்பவர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, வேறு கல்லூரிகளிலிருந்து வருகை புரிந்து எமக்கு அறிமுகம் இல்லை என்று சொன்னாலும் அமைதியாக இந்த நிகழ்ச்சியை காண வேண்டும், இந்த கருத்தரங்கத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லி வருகை புரிந்திருப்பவர் அஹ், தஞ்சாவூரில் இருந்து பெரியார் மணியம்மை கல்லூரியினுடைய பேராசிரியர். அந்த பேராசிரியர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்று, நம்முடைய தன்னார்வலர்கள், போட்டோகிராபி, வீடியோ மற்றும் இந்த வாலண்டியர்ஸ் என்று சொல்லக்கூடிய அனைவரையும் வருக வருக என வரவேற்று, கடைசி நேரத்தில் அழைத்தாலும் மிகவும் அமைதியாக இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருப்பவர்கள், இந்த நிகழ்ச்சி சக்சஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வதைப் போல வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருப்பவர்கள் அன்பு மாணவ செல்வங்கள், உங்கள் அத்தனை பேரையும் இந்த பன்னாட்டு கருத்தரங்க குழுவினர் சார்பாக வருக வருக என வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.